இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அற்புதமான விதைகள், விதைகளுக்குள் ஒளிந்திருக்கின்ற மகத்துவம் நிறைந்த ஒரு மரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த மரத்துல அந்த விதைகளை சுமந்து கொண்டிருக்கின்ற காய்கள் ஒரு பொக்கிஷத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற விதைகளை அடுக்கடுக்கா அடுக்கி தனக்குள் புகுந்து கொண்டிருக்கும். அது வெடிச்சு செதறி பல இடங்களில் பரவி அது மிகப்பெரிய மகத்துவத்தை உருவாக்கி கொடுக்குது. அதனுடைய அருமையை தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த விதைகளுக்குள் ஒளிந்திருக்கின்ற மகத்துவம் என்னன்னா, கோடிக்கணக்கில் வருமானங்களை ஈட்டி தருகின்ற அரிய வகை மரம் மகோகனி என்கின்ற மரம். நம்ம புதுச்சேரி மாநிலத்துல சிவந்தேனியா என்றும் அழைப்பாங்க. இந்த வகை மரங்கள் விவசாயிகளின் நம்பிக்கை என்று உறுதியாக சொல்லலாம். விரைவாக வளரக்கூடிய மரங்களில் மகோகனியும் ஒன்று. ஒரு ஏக்கரில் அணைப்பகுதியை வலுப்படுத்தி நடவு செய்தால் கூட 80லிருந்து 100 மரங்கள் வரை நடவு செய்யலாம். மரங்களுக்கு இடையில் ஊடு பயிர்களையும் நிழல்களில் பயிர் செய்யக்கூடிய அனைத்து பயிர்களையும் மரத்துக்கு அடியிலேயே பயிர் செய்ய முடியும். தேவையான உரங்களாக மரங்களிலிருந்து உதிர்கின்ற தழைகளே போதுமானது. அதுவே உரங்களாக மாறி ஆரோக்கியமான விவசாயமாக நல்ல மகசூலை கொடுக்கும். பொதுவாக மலைகள் இருக்கின்ற பகுதியில் தொடர் மழைகள் பொழிவதுண்டு. ஆனா இம்மரத்தின் சிறப்பு என்னன்னா, மலைகள் இல்லாத சமவெளி கொண்ட பகுதியில கூட இம்மரங்கள் நடவு செய்தோம்னா அது பெருங்கொடை. இம்மரங்கள் உயர்ந்து வளர்வதால் மேகங்களை ஈர்த்து, ஏன்னா இது ஒரு பால் மரம்ன்றதால மரங்கள் இருக்கின்ற சுற்று சூழல் பகுதியில மழைகளை அதிக அளவு பொழியக்கூடிய மழை விரும்பும் மரம் என்றும் அழைக்கலாம் இந்த மரத்தை. ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் நடவு செய்யும் போது கண்டிப்பா 10 அடி இடைவேளை கண்டிப்பா விடணும். 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய அறுவடை செய்து அந்த வருமானம் விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரமா அமையும். சில இடங்கள்ல 100 ஆண்டுகளை கடந்த மரம் 100 அடிக்கு மேல உயர்ந்து சுற்றளவு ஒரு யானையே மறையிற அளவு கூட வளரக்கூடியது இந்த வகை மரம். ஒரு டன்னு 8000ல இருந்து கிட்டத்தட்ட 10,000 வரை விலை போகும். கோடி கணக்குல வருமானம் ஈட்டி தருகின்ற இம்மரத்துடைய சிறப்பு என்னன்னா, இந்த மரத்துடைய வலிமை என்னன்னா, இந்த மரத்தை அறுக்கிற இயந்திரம் கூட இந்த மரத்துடைய வலிமையால அது அந்த மரத்துக்குள்ள போகும்போதே நெருப்பு பொறிகள் அவ்வளவு வேகமா செதறும். இன்னொன்னு, அறுக்கின்ற அந்த மிஷின் கூட கட்டாயி துண்டா போயிடும். அந்த அளவு இந்த மரம் அத்தனை உறுதியான வலிமை கொண்டது. இந்த மரத்துல வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜன்னல், கதவு, பெஞ்சு, நாற்காலி, இன்னும் மூஞ்சல், கப்பல் கட்டுற பணி, கப்பல், போட்டு, பாடி கட்டுவாங்க வண்டியில, அந்த வண்டிக்கு தேவையான அனைத்து பலகைகள், உறுதியான பலகைகள் வந்து இந்த மரத்திலிருந்து கிடைக்கும். இசைக்கருவிகள், பென்சில், இது போன்ற கலைப்பொருட்கள் செய்வதற்கும் வந்து இந்த மரங்கள் வந்து மிக தரமான உகந்த மரம். இந்த மகோகனி மரத்திலிருந்து கிடைக்கிற மரப்பட்டைகள், இலைகள், இந்த மரங்களுடைய வேர்கள் உள்ளிட்ட அனைத்தும் வந்து பல நாள்பட்ட நோய்களுக்கும் வந்து மகத்துவமான ஒரு மருத்துவத்தை கொடுக்குதுன்னு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல சான்றுகளும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்திய அரசாங்கம் வந்து நாடு முழுவதும் இந்த மகோகனி மரத்தை வந்து சமவெளி, இயற்கை இல்லாத இடங்கள், அந்த பகுதியெல்லாம் வந்து நடவு செய்யணும். இந்த மரங்களை வந்து விரைந்து நடவு செய்யணும். ஏன்னா குறுகிய காலத்துல உயர்ந்து விரைந்து வளர்றதால எதிர்காலத்துல இருக்கிற வெப்ப தாக்குதல்ல இருந்து மனிதர்கள் உள்ளிட்ட அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கணும். சுத்தமான காத்து நம்மளுக்கு வேணும். இன்னொன்னு, இந்த மரத்துடைய தன்மை வந்து நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கும். மழை நீரை வந்து பொழிய வைக்கிறதால நீர்நிலைகள் மேம்படும், நிலத்தடி நீர் வந்து மேம்படும். இதனால வந்து மனிதர்கள் உள்ளிட்ட பல உயிர்கள் வந்து வாழறதுக்கு வந்து இந்த மரம் வந்து ஒரு அரிய மரம். இயற்கை அன்னை கொடுத்த ஒரு அருட்கொடைன்னு சொல்லக்கூடிய இந்த மரத்தை வந்து மத்திய மாநில அரசாங்கம் பாதுகாக்கணும். சுற்றுச்சூழல்ல ஆறு பகுதி, ஏரி, குளங்கள், இந்த ஒட்டிய பகுதியில் எங்கெங்கெல்லாம் அரசாங்க இடம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த மரங்களை நடவு செய்யணும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்ளும் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நிறுவனர் இரா இராஜா. என்றும் இயற்கை அன்னையின் மடியில் விதைப்போம், இயற்கையை காப்போம் என்ற உறுதியேற்று என்றும் ஒன்றுபட்டு இயற்கையை உருவாக்குவோம். நன்றி.